சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். முதலில் இந்த நாளினுடைய சிறப்பை நாம் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு மேல்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்னைக்கு திதிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாலை 6:52 மணி வரையிலும் சதுர்தசி, அதற்கு மேல் அமாவாசை திதியாக அமைகிறது. இன்று நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுது பகல் 12:56 மணி வரையிலும் ரோகிணி, அதற்கு மேல் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி மற்றும் விசாகம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் அதே போல இரண்டாம் இடத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய தனஸ்தானத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால நல்ல பொருளாதாரத்தில் உயர்வை பார்க்கலாம். வியாபாரிகள், தனியார் தொழில் செய்பவர்கள், சிறு வியாபாரிகள், சிறு தொழில் செய்பவர்கள் எல்லாருக்குமே கணிசமான லாபகரமான நாளாக இருக்கும். இன்னைக்கு பங்கு சந்தையில் முதலீடு செய்வது ரொம்பவுமே நல்லது. நமக்கு நல்ல ஒரு தன லாபத்தை தரக்கூடிய இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். ஒரு மாலை நேரத்தில் சந்திரன் மிருகசீரிஷத்திற்கு வரக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு சில நல்ல செய்திகள் எல்லாமே வரப்போகுது. அதில் குறிப்பாக பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். இது தன லாபமாக இருக்கும் மற்றும் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுபத்தை தரக்கூடியதாகவும் அமையலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்றைய நாளில் சந்திரன் உங்களினுடைய ராசியில் அமர்ந்திருப்பது ஒரு நல்ல உச்சபலம் பெற்ற சந்திரனாக இருக்கிறார். அதுவும் ஒரு சதுர்த்தசி அமாவாசை திதி கூடக்கூடிய இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்கள் ராசியில இருக்கும் பொழுது முழுமையாக தெய்வ அனுகூலமும் மற்றும் பித்ருக்களின் ஆசீர்வாதமும் கிடைக்க பெறலாம். இன்று உங்களினுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைகள் தீரும் மற்றும் பெற்றோர்களின் ஆசீர்வாதங்கள் இன்று பரிபூரணமாக உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் நன்மையை தரும். 6 குடைய சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்று ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலய தரிசனங்களும் மற்றும் உங்களினுடைய முக்கியமான பெரியவர்களின் அறிவுரைகளையும் கேட்டுக்கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. சந்திரன் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட இன்று சுப விரயங்களை காத்திருக்கிறது.
உங்களினுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ இவர்களுடன் பேசி இன்று திடீரென்று முடிவெடுத்து ஒரு சிறிய ஆன்மீக பிரயாணம் ஒரு சிலருக்கு உண்டு. இது மனதிற்கு திருப்தியும் ஒரு சில நேரத்தில் நமக்கு ஒரு ஆச்சரியப்படக்கூடியதாகவுமே அமையலாம். மனதில் இருக்கக்கூடிய சில குழப்பங்களும் விலகும். தன்னம்பிக்கையும் உற்சாகமும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு மொத்தத்தில் இன்றைய நாளில் நல்ல ஒரு மனோபலம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருப்பதனால் இன்று முக்கிய முடிவுகளை எடுத்து மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்களை சந்திப்பதும் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கலாம். கடகராசி அன்பர்கள், அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மற்றும் உங்களினுடைய மனவேதனையில் இருப்பவர்களுக்கு இன்று அற்புதமான நாளாக அமைகிறது. சந்திரன் லாபத்தில் அமர்ந்திருப்பதும் சூரியன் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் கடகராசி நண்பர்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்கலாம். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் உங்கள் வார்த்தைகளில் தப்பர்த்தமாவதோ அல்லது உங்கள் வார்த்தைகளினால் பிரச்சனைகள் ஆவதோ இன்று கடகராசி நேயர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று வார்த்தைகளில் கவனமும் மற்றும் முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் பொழுது எச்சரிக்கையுடனும் இருக்கலாம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு புதிய முயற்சிகள் வெற்றியடைவதோடு மட்டுமல்லாமல் புதிய மனிதர்களினுடைய சந்திப்பும் நட்பையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைய நாளில் இவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான நாளாகவே இருக்கும். இன்று சிம்மராசி நேயர்களுக்கு பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவ செலவுகள் குறையும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குறிப்பாக பள்ளி பருவத்தில் மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட இருந்த தடைகள் நிவர்த்தியாகும். எதிர்பார்த்த மேல் படிப்புக்கான ஆவணங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது இந்த மேல் படிப்புக்கான விண்ணப்பம் உங்களுக்கு அதற்கான நற்செய்திகள் வருவதோ மனதிற்கு ஆறுதலை தரலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசியில் இருப்பவர்களுக்கு இன்று அற்புதமான நாளாக அமைகிறது. சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்வார். இந்த சந்திரன் பாக்கியத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் பித்ரு காரியங்கள் மற்றும் உங்களினுடைய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாளாகவே இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். சொத்து தகராறுகள் மற்றும் பெரியவர்களிடத்தில் பேசாமல் இருந்தவர்களும் இன்றைய நாளில் பேசுவது மனதிற்கு ஆனந்தத்தையும் ஒரு விதமான மகிழ்ச்சியையும் தரலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும்.
நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இன்று நன்மை பயக்கும். வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். விவாகரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அதற்கான குழப்பங்களும் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கூட ஒரு சில நன்மைகள் கொடுக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. சந்திரன் 8ஆம் இடத்தில் ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று ஆலயங்களுக்கு பச்சரிசி தானம் செய்வதும் மற்றும் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் கோவில்களுக்கு நெய் வாங்கி கொடுப்பதும் சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில மனக்குழப்பங்களோ அல்லது சின்ன சின்ன இடர்பாடுகளோ வரலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்வதும் மற்றும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் எச்சரிக்கையுடனும் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். பாரங்கள் குறைந்து இன்று நீங்கள் நினைத்த காரியங்களும் வெற்றியடையலாம். இறை அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் ஒரு சிலது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாம். புதிய வேலையில் சேருவது மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் இன்று அதற்கான நற்செய்திகள் காத்திருக்கிறது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஜாமீன் கையெழுத்திடுவதோ அல்லது கடன் வாங்கி கொடுப்பதோ கடன் பிரச்சனைகளுக்காக மற்றவர்களிடத்தில் பணம் கேட்பதையோ தவிர்க்கலாம். மகர ராசி அன்பர்கள், அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இன்று அலுவலக விஷயத்தில் வெற்றி பெறலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்டங்களும் மாறும். இன்று உங்கள் நண்பர்கள் உதவி அல்லது பெரியவர்களின் உதவியோடு கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஐஸ்வர்யம் சேரக்கூடிய நாளாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று பெண்களுக்கு பொதுவாக பொன்பொருள் சேர்க்கையும் பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகளும் ஏற்படும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமைகள் உண்டு. ஒரு சிலருக்கு குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த திருமண தடைகளும் விலகும். இது நாள் வரைக்கும் திருமணத்தில் விருப்பம் இல்லாதவர்கள், திருமணம் வேண்டாம் என்று சொன்னவர்கள், பெற்றோர்களிடத்தில் அதுக்காக விவாதம் செய்தவர்களுக்கும் இன்றைய நாளில் உங்களினுடைய பிள்ளைகள் மூலமாக நீங்கள் பெருமைகளும் சந்தோஷத்தையும் அடையலாம். நீண்ட நாட்களாக விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதற்கான நற்செய்திகளும் வரும். ஒரு சிலருக்கு தம்பதிகளினுடைய பிரிவுகள் தவிர்த்து ஒன்று சேரலாம்.
மீனராசிக்காரர்களுக்கு இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். திடீர் பிரயாணங்களோ அல்லது உறவினர்களின் வருகையோ நண்பர்களுக்காகவோ இந்த செலவுகள் அமையலாம். உங்களினுடைய பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் அதற்கான மருத்துவ செலவுகளும் குறையும். இன்றைய செலவுகள் உங்களினுடைய மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருவதாகவே இருக்கும். பல நாட்களாக அல்லது பல மாதங்களாக நீங்கள் விட்டுப்போன உறவுகள் மீண்டும் சேருவது அல்லது பல ஆண்டுகளுக்கு பிறகு உங்களினுடைய உறவினர்கள் நண்பர்களை பார்ப்பதற்கு உங்களினுடைய செலவுகளை பெரிதளவும் இன்றைய நாளில் இருக்கும். இன்று செலவுகள் அதிகம் இருந்தாலும் மனதில் ஒரு திருப்தியும் சந்தோஷமும் வரும். மூன்றாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் இன்று குடும்பத்தில் அமைதியும் நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.